வேர்க்கடலை செடிகளுக்கு தண்ணி வைக்கும்போது இருக்கிறதுலே கஷ்டமான வேலைன்னு சொல்ல முடியாது, இருக்கிறதுலே தொல்லை பிடிச்ச வேலைன்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலியை வெட்டி நிலத்துக்கு தண்ணி திறந்து விடும்போது தண்ணி அதிவேகமாக ஆரம்பத்தில் இருக்கிற பத்து பதினஞ்சு செடிக்கு அடியில் உள்ள மண்ணை அறுத்துட்டு போயிடும். வேர்க்கடலை செடிகள் பிஞ்சு வைக்கிறதுக்காக மண்ணுக்குள்ள கம்பி இறக்கும். அந்த கம்பிகள் எல்லாமே மேலே தெரிய ஆரம்பிச்சிரும். கம்பிகள் தெரிகிற செடிகள் எல்லாத்தையுமே மண்ணை அணைச்சி மூடி விடணும். இதெல்லாம் ஒரு கஷ்டமான வேலையான்னு கேட்காதீங்க. வெயிலில் நின்று செடிகளுக்கு தண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி கம்பிகள் தெரிஞ்சா இதுக்கு வேற மண் அணைக்கணுமான்ற மாதிரி ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும். நான் பாலி மூலியமாக தண்ணி வைக்கிறதுனால பத்து செடி பதினஞ்சு செடிக்குள்ளே தான் இந்த மாதிரி ஆகும். ஒரு முறை தண்ணி பற்றாக்குறை ஆனதுனால ஓசை நேரடியாக நிலத்துல போட்டு அடியில் தார்ப்பாவை வச்சு தண்ணி பாய்ச்சேன். அப்போ கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு செடி கம்பி மேலே தெரிய ஆரம்பிச்சிரும். என்ன பண்ணுறது, மண் அணைச்சி தான் ஆகணும். ஒரு சில பேர் சொந்தமாக மண் அணைச்சிருவாங்க, ஒரு சில பேர் பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவாங்க, ஒரு சில பேர் ஜனங்களை கூப்பிட்டு மண் அணைப்பாங்க. இதுதான் நம்ம தயார் பண்ண பழசார் கரைசல். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வேர்க்கடலை செடிகளுக்கு மறக்காம அடிச்சிருவேன். இந்த பழசார் கரைசலில் புண்ணாக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால வடிகட்டி தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். நம்ம பழசார் கரைசல் கொஞ்சம் டுபாக்கூர்ன்றதுனால ரெண்டு லிட்டர் சேர்த்துப்பேன். இதில் கொஞ்சமாக வேப்பெண்ணையும் சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா பூச்சிகளை கொஞ்சமாக கட்டுப்படுத்தும். முழுவதுமாக தண்ணியை ஊற்றி செடிகளுக்கு எடுத்துகிட்டு போய் அடிக்க வேண்டியதுதான். இந்த செடிகளை பாருங்களேன், தண்ணி ஓடுற பாலிக்கு பக்கத்தில் இருக்கிற வரப்பை ஒட்டி இருக்குது. அதனால பெருசு பெருசாக இருக்கும். இலைகளை பார்த்தீங்கன்னா பூச்சிகள் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே மருந்து தான், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணுத்தையும் அரைச்சி செடிகளுக்கு அடிச்சு விட்டா செடிகளில் பூச்சிகளே இருக்காது.